தன்னுடைய கழிவுகளை அகற்றுறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறான் அப்படின்ற சிந்தனை இருக்கிற வரைக்கும் இந்த மக்களுக்கான எந்த விடுதலையும் கிடைக்கவே கிடைக்காது. மலைக்குழியில் எத்தனை பேர் செத்தாலும் அவன் ஒரு கீழானவன் தானே, ஒரு குப்பைக்கு சமமானவன் தானே அந்த ம- மனிதன் அப்படின்ற மனநிலையில் இருக்கிறது தான் இங்கே இருக்க அஃபிஷியல்ஸும் அதிகாரி அதிகாரிகளும் அப்புறம் அதிகாரத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளும் எல்லாருமே வந்து இந்த மனநிலையில தான் இருக்கிறாங்க. ஒரு குப்பையை பிரித்து போடுங்க, மக்களுக்கு அதை பிரிக்கிறது ஒரு பெரிய சிரமமா இருக்குது அப்படின்னு போடுங்க அப்படின்னு சொன்னா அதை பத்தி கவலையே கிடையாது. குப்பையை யார் எடுக்கிறா? யாரோ ஒருத்தன் எடுக்கிறான். அவன் யாரோ ஒருத்தன் கேவலமானவன், அவன் ஒரு சாதியால் தாழ்த்தப்பட்டவன். இப்படியான மனநிலையில் இருக்கிற மனிதர்கள் இருக்கிற வரைக்கும் குப்பையை பிரிச்சு போட மாட்டானுங்க. கையுறை இல்லாத அரைக்கால் டவுசரோடு ஒரு மனிதன் வந்து குப்பையை அள்ளுறான். அஹ் எல்லா கழிவுகளும் அதுக்குள்ள இருக்குது. மலைக்குழிகளில் வந்து சைஸ் பண்ணல இருங்க இறங்கி கீழே க்ளீன் பண்றான். இன்னைக்கு நிறைய பேர் செத்துக்கிட்டே இருக்கிறானுங்க. அதை பத்தி கவலையே கிடையாது. ஏன்னா அதை எடுக்கிறவன் ஒரு தாழ்த்தப்பட்டவன். இந்த சமூகம் இருக்கிற வரைக்கும், இந்த மாதிரியான மனநிலை இருக்கிற வரைக்கும் இது நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.